மதுரைக்காரங்கெல்லாம் வர வாங்கி வந்தவங்கன்னு சும்மாவா சொன்னாங்க? 8 திக்கும் கோயில்களை கொண்ட நம்ம மதுரை மக்களுக்கு அறுபடை முருகனையும் ஒரே இடத்துல பார்க்குற அதிர்ஷ்டம் தாங்க சொல்லணும். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலைன்னு அறுபடை வீட்லையும் மூலவர் எப்படி காட்சி தருவாரோ அதே போல தத்ரூபமா செட்டா போட்டிருக்காங்க. முருகர் வள்ளி தெய்வானையோட அழகா காட்சியளிக்கிறாரு. இந்த செட்டு வெளிப்பார்வைக்கு கோபுரங்கள் மட்டும் அதே மாதிரி இல்லாம உள்ளரையும் கோவில் மாதிரியே ரொம்ப அழகா வடிவமைச்சிருக்காங்க. அறுபடை முருகனையும் ஒரே இடத்துல பார்க்கறது மனசுக்கு ரொம்பவே பீஸ்ஃபுல்லாகவும் ஹாப்பியாகவும் இருந்துச்சுங்க. இதுக்கு என்ட்ரி டிக்கெட்லாம் எதுவும் கிடையாது. இந்த ஒரு வாரமும் தினமும் ஈவினிங் 6 மணிக்கு சஷ்டி கவசம் படிக்கிறாங்க. இந்த முருகர் பக்தர்கள் மாநாடோட கடைசி நாளான ஜூன் 22 சண்டே அன்னைக்கு 5 லட்சத்துக்கும் மேல பக்தர்கள் கலந்துக்கிட்டு மதியம் 3 மணில இருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் காவடி, பால் குடம்னு நிறைய நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. ஒன்னு ஒன்னா அறுபடை முருகனையும் பார்த்துட்டு வெளியில வந்த உடனே பிரசாதமா நட்ஸும் கொடுக்குறாங்க. இந்த மாநாடு மதுரை வண்டியூர் டோல்கேட்டுக்கு பக்கத்துல இருக்க அம்மா திடல்ல தாங்க நடக்குது. இன்னைக்கு வேற போக முடியாதவங்க நாளைக்கு சண்டே இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேமிலியோட போய் அறுபடை முருகனையும் ஒரே இடத்துல பார்த்து அருளை பெறுங்க. இதே மாதிரி மோர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.